ரோஜா படத்தின் மூலமா இசையமைப்பாளராக அறிமுகமான ஏ ஆர் ரஹ்மான் இதுவரை எக்கச்சக்க படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. தன்னோட இசையால அனைவரையும் கட்டி போட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு சாய்ரா பானுவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிக்கு ரஹீமா, கதிஜாங்கிற ரெண்டு மகள்களும் அமீன்கிற ஒரு மகனும் இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டும் வராங்க. பிரிவு குறித்து அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. அதுல இருவருக்கும் இடையே தீர்க்க முடியாத இடைவெளி உருவானதால வேறு வழி இல்லாம பிரிஞ்சிட்டோம் அப்படின்ட்டு அறிவிச்சிருந்தாங்க. இதற்கிடையில திடீர்னு உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஏ ஆர் ரஹ்மான் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏ ஆர் ரஹ்மானுக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. இது தொடர்பா நீண்ட நாளுக்கு அப்புறம் ஆடியோ வெளியிட்ட சாய்ரா பானு தன்னோட கணவர் உடல்நலம் பெற பிரார்த்தனை செய்வதாகவும் அதே நேரத்துல நாங்க இன்னும் விவாகரத்து பெறல, பிரிந்து தான் வாழ்ந்துட்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டு ஆண்டுகளா தன்னோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தால நாங்க பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரோம், தயவு செஞ்சு என்ன ஏ ஆர் ரஹ்மானோட முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நாங்க இருவரும் பிரிஞ்சிருந்தாலும் என்னோட பிரார்த்தனைகள் எப்போதும் அவர் கூட இருக்கும்னு சொல்லியிருக்காங்க சாய்ரா பானு. இந்த மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.